தெரியாதா அது அழகுன்னு? எப்படி தமிழ் வணக்கம்லாம் ஆரம்பிக்கணும்? அதுவும் நான் யாரு?
யாரு?
கோவிலுக்குள்ள இருக்கோம். ரொம்ப பக்தி வாய்ந்த பெண் நான்.
ஆமா.
என் பக்தி, நான் பக்தி பாட்டெல்லாம் என்னடா அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், வயசான காலத்துல அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், என்னப்பா என்ன. ஆனா எனக்கு ஒரு ஆசை, அங்க ரெண்டு காவல்துறையில இருக்கிறவங்க அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கணுங்க. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி.
முன்னாடி
உண்மையாவே கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு காவல்துறையில இருக்கிறவர் தான் கல்யாணம் பண்ணணும்ன்ட்டு.
சரி.
என்ன ஐயோவா, அவரே நல்லா தான் உட்காந்துக்கிற, உனக்கு என்ன ஐயோ? இப்படி வெட்டாத, குறுக்கில் வெட்டு, என் பையன் சாப்பிட மாட்டான். வெண்டைக்காய் இப்படி வெட்டாத, நீட்டா வெட்டு, என் பையன் ஏன் குறுக்க வெட்டினா தொண்டையில இறங்காத? நான் கேட்குறேன், சாதத்தை இன்னும் கொஞ்சம் குழைய விட்டு இடம், என் பையன் பிசைஞ்சு சாப்பிட. எப்படி வச்சாலும் வயிற்றுள்ள தானே போக போகுது.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி. ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள், ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
இல்லை, என் ஃபீலிங் எப்படி வெளியே காமிக்க முடியும்? அதனால சரி உள்ளவே ஃபீல் பண்ணிக்கிட்டேன் லைட்டாக. இருந்தாலும் எனக்கு உங்கள் ரொம்ப நாள் கழிச்சு மேடைக்கு வந்து இன்னைக்கு என் பையனை தூக்கிட்டு வரல, அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். அவனை தூக்கிட்டு வந்தேன்னா அவனும் உட்காந்து கேட்டுட்டு இருப்பான் நான் பேசுறத.
ஆமா.
ஆமாம், அதுவும் கரெக்டு தான். அவனாவது கொஞ்சம் உருப்பிட்டுட்டுன்னு அக்கா சொல்கிறாங்க, கரெக்டு தாங்க. எல்லாருமே படித்த படிப்புக்கேற்ற வேலை செய்யலை. அவனாவது படிக்க வச்சு ஒரு டாக்டர் ஆகலான்னு பார்த்துக்கிட்டு இல்லை, எங்களை மாதிரி வித்த காட்டி பழைக்கணுன்ற அவசியம் இல்லை பாருங்க அவனுக்கு. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி மேடை மேடை வித்த காட்ட வேண்டியதாக இருக்குது சார். நடுவர் அவர்களே, நல்ல ஒரு மேடை, நல்ல ஒரு மக்கள், அழகாக வந்து சிரிச்ச மேனைக்கிறீங்க, சிரிக்கிறீங்க நல்லா. அதுதான் வந்து முதல்ல எல்லாருக்குமே தேவை. சிரிச்சாதான் அது முகம், சிரிக்கலைன்னா அது முகர கட்டை. சூப்பர் மக்கள், அழகாக சிரிக்கிறார். இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்தீங்கன்னா நல்லா சிரிக்காதீங்க, உங்க பக்கத்தில் உட்காராதீங்க. அவங்க யார் நானா? என்ன என்ன வந்ததுலேருந்து என்னையும் இருக்கீங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனே, வேக்கன்சியே இல்லை. உங்களுக்கு ஆகலையா? ஆகாது
அவர் என்ன ஒரு ஆன்டி ஹீரோவா? அவரு
ஆகாது. ஆண்டி ஹீரோ அப்ப நான்
ஆன்டியா பார்த்து சுத்தின்னு இருக்காரு.
தெய்வமே, நீ ஊரு ஊரா போய் இப்படி இருக்கிறவங்கள பார்த்துட்டு இருந்தா எப்படி கல்யாணம் ஆகும்? வீட்டுல யாராவது பாக்குற பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணு. எது இங்க பாரு, என்ன பார்த்ததுக்கு 200 ரூபாய், என்ன 200 ரூபா கொடுக்குறாரு
உன்னை பார்த்த பின்பு தானே இந்த பிள்ளைய பார்த்து பாடிட்டு காசு எடுத்து போய் அங்கே கொடுக்குறீங்க. ஆ
அவருக்கு. அவரை பார்த்துருக்காங்க, ஆக்சுவலி அவரை தான் பார்த்துருக்கான், அது மாறி வந்து இப்படி ஆயிருக்கு. என்ன பண்றது?
சரி சரி.
ஐயோ, என்ன பேசுறேனே எனக்கே தெரியாம போயிடுச்சு, மறந்து போயிடுச்சேன்.
ஆ ஆ அவர் எதுக்காக அந்த பாட்டு போட்டாருன்னு தெரியாம இவர் 200 ரூபா கொடுத்துன்னு இருக்காரு. என்னப்பா நடக்குது?
சரி இருண்ணா,
கல்யாண மாலை பட்டிமன்றம் மாதிரி ஆக்கிட்டீங்கப்பா இந்த பட்டிமன்றத்தை. ஆ ஆளாளுக்கு அப்ளிகேஷன் போட்டுன்னு
என்ன பண்றது பாருங்க. நான் எவ்வளவு நல்ல பிள்ளை தெரியுமா? என்னது நீங்களாவா? நீங்களா? எப்பா நீ நான் பேசுற டீ எடுத்துட்டு வந்துட்டு அங்கிட்டு நின்றுட்டு நீங்க எடுத்துட்டு போய் கொடுங்க, நீங்க எடுத்துட்டு போங்க. என்ன உன்னை மாப்பிள்ளைய பார்க்க வந்திருக்க நாங்க? நீங்க எடுத்து போய் கொடுங்க. ஏன் அதை எடுத்துட்டு வந்து கொடுத்தா தான் என்ன? இந்த டீயை குடிச்சா என்ன?
என்ன
என்னாச்சு? ரொம்ப வெக்கலாம் படாதீங்க, நானே வெக்கப்பட மாட்டேன், இவரு ரொம்ப வெக்கப்படுறாரு. நான் பொம்பளை பிள்ளையான பல நாள் எனக்கு டவுட் இருந்துச்சு. நடுவில் குழந்தை பிறந்துச்சு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இருந்துச்சு. ஆமா
சரி நான் பாருங்க தலைப்பு தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கேன்.
ஆமா.
இதால ஒரு தமிழ் வணக்கோட பிறந்த சிறந்த மொழிகளிலே, பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்த பிறந்ததாம் என் தாய்மொழி வணங்கி நான் இறந்து பிறந்தாலும் தமிழச்சியாகவே என் தாய்மொழியில் பிறந்த எப்படி மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்க. நடுவர் அவர்களே, இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்து நல்லா சிரிச்ச மாதிரி இருக்கான் பாருங்க. அதுக்காகவே எப்படி இப்போ இந்த என்ன வணக்கம் ஆரம்பிச்சான் என் தம்பி, அழகு இது அழகு எங்களுக்கெல்லாம் தெரியாது அது அழகுன்னு. எப்படி தமிழ் வணக்கம்லாம் ஆரம்பிக்கணும்? அதுவும் நான் யாரு?
யாரு?
கோவிலுக்குள்ள இருக்கோம். ரொம்ப பக்தி வாய்ந்த பெண் நான்.
ஆமா.
என் பக்தி, நான் பக்தி பாட்டெல்லாம் என்னடா நானே ஏதோ ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கேன். வேணாம், ஏன்டா ஆம்பளை புள்ள நடக்க உடக்க இல்லை உனக்கு? வீட்டில் சொல்லி வளர்க்கலையா உனக்கு?
நீ வேற நல்ல வேளை பேண்ட் போட்டு வந்த. நீ உட்காந்துருக்கிற போஸ்க்கு உலகத்தை உலகத்துக்கு காட்டிக்கிட்டு ஒழுங்கா உட்கார்.
அக்கா எப்ப நீங்க இப்படி ஆனீங்க? ஏங்க ஒரு வருஷம் நான் பட்டிமன்றத்துக்கு வரலங்க, அதுக்குள்ள எல்லாரும் மாறிட்டு இருக்கிறாங்க. நான் ரொம்ப பக்தி வாய்ந்த பொண்ணுக்கு அப்பெல்லாம் பார்க்காதீங்க. ரொம்ப பக்தி வாய்ந்த பொண்ணு நான். சாமி ஓம் சக்தியா பார்க்கறதுக்கு அப்படி தெரியலையா தம்பி? செத்து அப்படி நேரம் வாயா. என் புருஷன்கிட்ட கொஞ்ச நேரம் ஃபோன் பேசுவேன். ஏ எங்கடா எந்திரிக்கிற? அட பாவி, என்ன இப்படி ஆயிட்டாங்க? நான் இல்லை, என் புருஷன்கிட்ட கொஞ்ச நேரம் ஃபோன் பேசுறத கேட்டால் தெரிஞ்சிடும் நான் எவ்வளோ பக்தி வாய்ந்த பொண்ணுன்னு.
ஆமா.
நான் சாமி பாட்டு பாடினேன்னா அப்படி சாமி வருங்க. எல்லாருக்கும் கேட்டு பாருங்களேன், அப்படி சாமி பாட்டு.
ஆமா. நீ வேறப்பா, அங்க தஞ்சாவூர்ல அந்த பாட்டை பாடி 10 பேருக்கு சாமி வந்துருச்சு.
சாமி வந்துச்சு, அவ்வளோ பக்தி.
ஆமா,
ஏழு பக்தி பாட்டு பாட பாரு, சாமி பாட்டு.
பக்தி பாட்டு.
இங்க பாரு, சால்ரா அடிக்கிறத விட்டு விட்டு தபேலாவை அடி. சரி, ஹலோ, ஓம் சக்தி. நீங்க பராசக்தின்னு சொல்லுங்க. ஓம் சக்தி. இங்கே யார் ஒரு ஓம் சக்தி? ஓம் சக்தி.
பராசக்தி
ஓ கோ கோவிந்தா இல்லை, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. ஓம் ஓம். கண்ணை திறக்கணும் சாமி.
பக்தி பாட்டு தான் இது, நம்பணும். கைய பிடிக்கணும் சாமி, நல்லா இருக்குல்ல?
என்ன நல்லா இருக்கு?
இது பக்தி பாட்டு தானே? இது பக்தி பாட்டு தான், நம்புறீங்களா இல்லையா? கண்ணை திறக்கணும் சாமின்னா அப்படி அம்மன் கண்ணை திறந்து நம்மளை பார்க்கும்.
ஆமா.
கையை பிடிக்கணும் சாமின்னா அப்படி கையை பிடிச்சி ஆசீர்வாதம் பண்ணும். இதோட அர்த்தம் தான். நீங்க வந்து ரொம்பலாம் இமேஜினேஷன் பண்ணிக்க வேணாம். நடுவர் வரைக்கும் நல்ல நிகழ்ச்சிக்கு வந்ததுனால சொல்றேன். ஏன்னா இங்க நல்லா சிரிக்கிறீங்க. நான் இந்த மாதிரி ஒரு மேடையில பேசிக்கிட்டே இருந்தேன், யாரும் சிரிக்கல. எனக்கு ஒரே வருத்தமா போயிடுச்சு. என்னடா நம்ம பேசுறது சரியில்லையா, கீழே உட்காந்துருக்கவங்களுக்குலாம் காது கேட்கலன்னு அப்படி உத்து பார்த்துக்கிட்டே இருந்த பாருங்க.
ஆ
இந்த ஆடியோ போட்டவர் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். இவர் தான் உருன்னு இருக்கார், அவர் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தார். எனக்கு ஒரே சந்தோஷம், என்னடா நம்ம பேசுறதுக்கு இம்புட்டு சிரிக்கிறாரேன்னு சொல்லி அவருக்காகவே 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசிட்டு பேசி முடிச்சுட்டு இறங்கி போய், அண்ணன் ரொம்ப நேரமா சிரிச்சுக்கினே இருக்கிறீங்க, அவ்வளோ சூப்பரா பேசினதான்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, மூதேவி போ அந்த பக்கம், என் பல்லோட அமைப்பே அப்படித்தான் அப்படின்ட்டு.
இவர் தான். ஆ
எத்து பல்லுக்காரனுக்கு 10 நிமிஷமா பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். அப்படிலாம் இல்லாம, ஏன்னா மேடைகளில் பேசும்போது தெளிவா பேசணும். ஏன்னா நாங்க பேசுறது நீங்க கேட்குறீங்க இல்லையா, நாங்க இப்போ ஏதோ நல்ல விஷயங்களை சொன்னா நீங்க கேட்டுக்குவீங்க. இந்த மாதிரி ஒரு மேடையில பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு எமோஷனல் ஆகி இந்த மேடையில பேசும்போதே என் உயிர் போட்டோன்னு சொன்ன பாருங்க. கீழ இருந்து ஒரு ஆயா எந்திரிச்சு சொல்லிச்சு, இவ பேசி எத்தனை உயிர் போச்சோ, நம்ம பேசி உயிரலாமா போது, அப்படிலாம் போக விட்டுருவோமா? நான் எவ்வளவு நல்ல பிள்ளை தெரியுங்களா?
ரொம்ப
சத்தியமா சொல்றேங்க, நான் எவ்வளவு நல்ல பிள்ளை தெரியுமா? இப்போ வரைக்கும் என் மாமியாரை உசுரோட வச்சிருக்கேன். கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆகுது. அப்படி ஒரு அவங்கள தங்க மாட்டம் பார்த்து வச்சிருக்கேன். ஏன் ஏன் அந்த கிளை ஒரு 20 சவரன் நகை வச்சிருக்கு.
ஏன் ஏன்
போற போக்கல
ஏம்மா இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
ஏன் அப்படி சொல்றீங்க? இதை விட ஒரு நல்ல விஷயம் சொல்றீங்களா? கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் சென்னை சிட்டில இருக்க இப்போ வரைக்கும் என் புருஷனை கூட்டிட்டு நான் தனி கொடுத்தன போல. நல்லா கை தட்டுங்களா?
இதுக்கு கை தட்டலாம்.
தனி கொடுத்தனமே போல நல்லா கையை கையை தட்டி வைங்களேன். ஏன் கல்யாணம் ஆகி அடுத்த நாள் என் மாமியார் வீட்டில் காலடி எடுத்து வச்ச உடனே மாமனார் மாமியாரை தனி கொடுத்து நான் அனுப்பிச்சிட்டேன்.
ஏன் அடு ஏன்
அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், வயசான காலத்துல அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், என்னப்பா என்ன. ஆனா எனக்கு ஒரு ஆசை, அங்க 2 காவல்துறையில இருக்கிறவங்க அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கணுங்க. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி.
முன்னாடி
உண்மையாவே கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு காவல்துறையில் இருக்கிறவர் தான் கல்யாணம் பண்ணணும்ன்ட்டு.
சரி.
என்ன ஐயோவா, அவரே நல்லா தான் உட்காந்துக்கிற, உனக்கு என்ன ஐயோ. எனக்கு காவல்துறையில் இருக்கிறவர் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆசை.
சொல்லிட்டாளே அவ காதல சொல்லும் போதே.
ஐயோ எல்லாம் ஒரு 200 தான்.
என்ன பண்றது? நான் ஏன் தெரியுமா அந்த ஆசை இருந்துச்சு?
நீ இதை சொன்ன உடனே அங்கே ஒரு இதயம் பட்டுன்னு வெடிச்சிருச்சு. 200 ரூபாயை திரும்ப கேட்டுட்டு போற.
இல்ல நான் சும்மாலாம் வந்து ஐயோ உண்மையாக திரும்ப கேட்க வராரு. அந்த அந்த ஒன்னே பார்த்து தான் போதேன் நான். அந்த ஒன்னே பார்த்து தான் போத்தேன் நான். சரியா? ம்.
ஏய், அவர் தலை ரசிகர்ப்பா, அதனால சொன்னாராம். ஓ சூப்பர் சூப்பர்.
ஓ, தலை ரசிகருக்காக. நான் கூட என் ரசிகர்னு நினச்சிட்டேன். என்ன ஒரு அற்ப ஆசை பார்த்தீங்களா?
நான் வேற ஒரு நிமிஷம் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். இந்த மேடையிலேயே ரொம்ப அழகு நான் தான். நான் பேசும்போதெல்லாம் இதை சொல்லாம.
சரி,
ஓகே ஓகே
நடு டைம் ஆயிடுச்சு, நானே உட்காருங்கண்ணே.
ஓகே. ஆ
நடுவர் நான் ஏன் தெரியுமா அப்படி சொன்னேன்?
ஏன்
எங்கெங்க கட்டினதை வீட்டில் வச்சு பத்திரமா விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பட்டிமன்றத்துக்கு வர முடியுது?
ஆ
நாம இந்த பக்கம் போயிட்டா, நம்ம பேகை தூக்கிட்டு இந்த பக்கம் போயிட்டா இதுங்களை பார்க்கவே முடியல வீட்டில். நம்ம என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு என்ன ஆசை இருக்கும்? எல்லாருமே சீரியல் பார்ப்பீங்களே. அதிகபட்ச பெண்களோட ஆசை கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன இருக்கும்? நமக்கு வாய்க்கிற புருஷன் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் வர கதிர் மாதிரியும் ஜீவா மாதிரியும் ஒரு புருஷன் அமையாதான் தான் ஆசை இருக்கும். வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்றது? என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ம்
அதனால தான் சொல்றேன், என்ன மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் வீட்டில் நைட்டு
அந்த பாக்யலட்சுமி சீரியல்ல எழிலோட அப்பாவுக்கு 2 பொண்டாட்டியான். சீரியல்
சீரியல் சீரியல்
எழிலோட அண்ணனுக்கு 2 பொண்டாட்டியான்.
ஆ
உடனே எழில் வந்து அந்த டைரக்டர் கிட்ட, சார் எனக்கும் அதே மாதிரியான். இல்லை ஓம் பொண்டாட்டிக்கு 2 புருஷன்றார் அவர். அந்த சீரியல் பார்த்துருக்கியா?
ஆ நான் பார்ப்பேன். அது எப்பயாச்சும் ஒரு தடவை நல்ல நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் பார்த்தீங்களா பாக்கியலட்சுமி ஸ்டோரி. ஆனால் நடுவில் என்ன சண்டை வேணாலும் இருக்கட்டுங்க, திரை இசை பாடல் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் சமாதானம் ஆகாது.
ஆகாது.
1000 சண்டை இருக்கட்டுங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன சண்டை வேணாலும் இருக்கட்டும், நைட்டு 11 மணிக்கு மேலே
ஒரே அமைதியாயிடுச்சு பாரு.
என்ன இதை மட்டும் என்ன கேட்பான். 11 மணிக்கு மேலே அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு பார்ப்பியா நீ? ஆமா, 11 மணிக்கு மேலே
11 மணிக்கு மேலே.
அவங்க அவங்க மனைவி தலை நிறைய மல்லிகைப்பூ மணக்க மணக்க, ஐயோ என்ன மல்லிகைப்பூ வாங்கி தட்டி வச்சா என்ன என்ன கேட்டு கேட்டு பிச்சை எடுக்க வேண்டியது நடுவர் அவர்களே.
ஆ
இங்க பாருங்க, உங்க ஊருக்கு எதுக்கு நாங்க வரோம்? நாங்க வந்து வருஷா வருஷம் வரப்போறது கிடையாது. நீங்க அடுத்த வருஷம் வேற யாரோ புக் பண்ணீங்க, அக்காவை புக் பண்ணுங்க, கண்டிப்பா நான் வருவேன். அப்படி நான் சொல்ல மாட்டேங்க. ஏன் தெரியுமா உங்க ஊருக்கு வரோம்? நீங்க கொடுக்குற காசு எனக்கு அடுத்த நாள் 4 சிலிண்டர் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன், என் பையனுக்கு பேம்பஸ் வாங்கவே நான் தனியாக சம்பாதிக்க வேண்டியதா இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கு. நீங்க கொடுக்குற காசு நாளைக்கு செலவாகி போயிடும். ஆனா நாங்க இந்த அடுத்த வருஷம் எங்கேயாவது ஒரு ஊருக்கோ இல்லை நாளைக்கே வேற ஏதாவது போட்டு ப்ரோக்ராம் போனோம்னா சொல்லுவோம், நேற்று அச்சரப்பாக்கத்துக்கு போயிருந்தேங்க, அப்படியே சும்மா டக்கு டக்கு டக்குன்னு நாங்க பாடுறதுக்கெல்லாம் கையை தட்டினாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு மக்களை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லுவோம் பாருங்க. அதனால தான் உங்களை கையை தட்டுங்க கையை தட்டுங்க சொல்லிட்டு இருக்கோம்.
கையை தட்டலனால பரவாயில்லைங்க, முன்னாடி இருக்கவங்க முதுகையாவது தட்டுங்க. அது உங்க மாமியாரான்னு பார்த்து தட்டுங்க. நான் ஏதாவது சொல்லி நீங்க தட்டி ஏதாவது ஆக போகுது. ஏன்னா கை தட்டுறது எவ்வளோ நல்லா தெரியுமா? பெண்கள் நல்லா கை தட்டா முடி நல்லா வளருமா? நல்லா கையை தட்டி வைக்கா. அந்த அக்கா தட்டி பார்த்துட்டு உடனே இழுத்து பார்க்குது, உடனே வளரும், கொஞ்சம் கேப் கூட வேணாம். ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, என்ன நீங்கள் வந்து இவ்வளோ வாய் பேசுதே, இந்த பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு யோசிப்பீங்க.
ஆ ஆமாம்.
சத்தியமாக சொல்கிறேன் சார், நீங்கள் எல்லாம் நல்லா நோட் பண்ணுங்க. நான் சாதாரணமெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆகலை. 300 பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க.
எவ்வளோ பேர்?
300 பேர்.
ஆ
300 என்னது மாநாடுக்கு போனாங்களா? ஆமா, மாநாடுக்கு போனவங்களா அப்படியே வழி மறிச்சு என் வீட்டுக்கு கூட்டு வந்தாங்க. என்ன இப்படி வரி பேர் பத்தி? 300 பேர் சார், 300 பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க. 300 பேருக்கு அப்படி காஃபி ஏன் கையாலே.
ஆ
அந்த அக்கா பார்க்கறத பார்த்தா எனக்கு காஃபி போட தெரியாதுன்னு நினைக்க. சூப்பராக காஃபி போடுவேன்.
எப்படி?
காஃபி போடுறதுன்னா பெரிய கம்ப சூத்திரமா என்ன?
ஆ
பாலை நல்லா காய்ச்சி கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டால் காஃபி ஆகிட்டு போகுது. இது தெரியாதா எனக்கு? என்ன அப்படித்தானே காஃபி போடணும்? அதெல்லாம் நல்லா காஃபி போடுவேன்ப்பா.
ஆ
இப்போதான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா யூடியூப்பை பார்த்து கற்றுக்க வேண்டியதான். என்னப்பா காஃபி போட்டு எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்த பாருங்க, எல்லாரும் டீ காஃபி குடிச்சாங்க. இந்த மாப்பிள்ளை பையன் மட்டும் வேணான்ட்டான்.
ஏன்?
எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த காலத்துல டீ காஃபி கூட குடிக்காத ஒரு நல்ல பையனா இருக்கானேன்னு தனியா பேசும்போது கேட்டேன், ஏங்க ஏங்க டீ காஃபிலாம் குடிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னா, குடிப்பேன், இப்போ குடிச்சா போத கலைஞ்சிரும் இல்லைன்றாங்க.
ஆ ஆ
அதான் நாசமா போறேன், குடியார பயலா இருந்திருக்காங்க. அது தெரியாம என்ன என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் பாருங்க.
ஆ
ஆனா நான் என்ன கேட்குறேன், பெண்களை பார்த்து நான் பெண்கள் எல்லாமே பாருங்க ரொம்ப பவ்யமான பெண்கள். நாங்கள் என்ன 12 மணிக்கு கடை திறந்ததும் கரெக்டாக சொல்றீங்க பாருங்க. Rum, gin, wine, 5000 6000 Monitor, Napoleon, Bacardi, Old Monk, Royal College, Napoleon, அப்புறம் என்னது 1848ன்னு ஏதோ ஒரு புது பிராண்ட் வந்திருக்காமே. என்ன தெரியும்?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
சத்தியமா எனக்கு தெரியாது. இதெல்லாம் என்ன குடிச்சு தெரிஞ்சுக்கிட்டதா, படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது? ஊறுகாய் வித்தனவா? ஒயின் ஷாப்ல ஊறுகாய் வித்த மாதிரியா இருக்கேன். ஏ தம்பி, அப்படி ஏதாவது பிஸ்னஸ் இருந்தா கூட சொல்லியா, பட்டிமன்றமே இப்போ ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கு. ஆனால் நான் உண்மையாக சொல்லட்டுங்களா, பொண்ணு பார்க்க வந்தப்ப எல்லாருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
ம் எப்படி இருக்கும்?
சரி, நமக்கு வேற கணவர் இப்படி இருக்கணும், அப்படி அழகாக இருக்கணும், அவர் அஜித் மாதிரியாவது இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு விஜய் மாதிரியாவது, ஒரு சிவகார்த்திகேயன் மாதிரி, கழுத்தை குடிச்சா இருந்தாலும் பரவாயில்லன்ற அந்த நிலைமைக்கு நம்ம போயிடுவோம்.
ஆமாம். ஆ
அதெல்லாம் வந்து தெம்மாங்க பாட்டில் நம்ம இது பண்ண முடியுமா?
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 ஆ
தெம்மாங்க பாட்டில் சொல்லவே முடியாது. ஆனால் திரு இசை பாட்டில் சொல்லலாம், அழகாக சொல்லலாம்.
எப்படி?
நான் பிடிக்கும் கடைசியில எப்படி வந்து அமைஞ்சது தெரியுங்களா?
கடைசியில் ஆ
ஆனா என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவருங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருக்கேன். எப்படி தெரியுமா?
ஆ
நான் எவ்வளோ எங்க வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல மனைவினா அவரை அடிச்சுட்டு நான் உட்காந்து அழுவேன்.
அவர் அடிச்சுட்டு நான் அழுவேன்க்கா, என்னால் தாங்கவே முடியாது பாத்துக்க. ஏன் இப்படிங்க பண்றீங்க?
இரக்க சுபாவம்.
அடிச்சுட்டு. ஆமா, என் புருஷன் வேற கொஞ்சம் கருப்பா இருப்பாரு. அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, வர வர என்ன ரொம்ப புத்திசாலித்தனம் என்ன ஆயிடுதுன்னா, நான் அடிக்க வந்தாலே போயிட்டு வீட்டுக்குள்ள போய் லைட்டா பண்ணிடுறாருங்க. இருட்டுல தேடி அடிக்க முடியாதாம்மா. என்ன ஒரு புத்திசாலித்தனம். நான் சும்மா இருப்பேனா? நான் எவ்வளவு பெரிய அறிவாளி, நான் ஒரு அறிவாளி பெத்த அறிவாளியாச்சே. நான் என்ன பண்ணேன், இப்படிதான் நீ வந்து பிளான் பண்றேன்னு ஒரு தடவை லைட் ஆஃப் பண்ண பாருங்க, போயிட்டு ஜிகினாவை தூக்கிட்டேன் மேல. எந்த இருட்டா இருந்தாலும் ஜிகினா மினுக்கும்ல, இங்க வா. நானே தேடி ஜிகினாவை தூவி அடிக்க ஆரம்பிச்ச ஒரே ஆள் நான் மட்டும்தான். இதெல்லாம் ட்ரிக்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வேற என்ன பண்றது, சொல்லி கொடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நான் இது என்ன இப்படி இப்படிதான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் நல்லவர் தான்.
ஆமாம்.
சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவார். ஏன் தெரியுமா? நேத்து கூடக்கா மீன் குழம்பு வச்சு குத்துது ஒரு குத்தமா. நல்லா தாங்க மீன் குழம்பு வச்சேன். தக்காளி வெங்காயம் வெந்தயம் எல்லாம் போட்டேன். கடைசியாக அந்த மீனை போட மறந்துட்டேன். அது ஒரு குத்தமா? ஒரு மீன் இப்போ என்ன தப்பா பண்ணிவிட்டோம்? ஏன்னா இவங்க தான் வந்து திரை இசை பாட்டை நாங்கள் தெம்மாங்க புதித்திருக்கோம், காணா பாட்டை புகுத்திருக்கோம் சொல்றாங்க. மீன் குழம்பை வச்சு எவ்வளோ பெரிய சாதனையை நாங்கள் படிச்சிருக்கோம் தெரியுமா?
எப்படி?
மீன் குழம்புனா அப்படிங்க ஸ்பெஷலே காணாங்கத்த மீன் தான். இங்கே வாங்க. இப்போ என்ன குழம்புல மீன் இல்லைன்னா என்ன? குழம்ப பாருங்க, என் கண்ணை பாருங்க. வெரி குட்.
இல்லை, இன்னும் நீ பாடுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் நடுவர்களே, நான் ஒன்று கேட்குறேன். எல்லா மனைவிமார்களுமே சமைச்சு கொடுத்து, ஒருவேளை நாங்கள் நல்லாவே சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஆண்களாவது அவங்க அவங்க மனைவி சமைச்சதை சாப்பிட்டுட்டு அம்மாடி சாப்பாடு சூப்பராக இருந்தது, சூப்பர்லாம் வேணாம், நல்லா இருந்துச்சுன்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஆக்கி போட்டதை உடனே இந்த சேசிபி மிஷின் மண்ணை வாரி கொட்டு பற்றி அமுக்குன்னு வாரி வாயில கொட்டிட்டு நம்மளே மனசு வந்து ஏங்க சாப்பாடு நல்லா இருக்கா கேட்டால் என்ன சொல்லணும்? நல்லா இருக்கு, நல்லா இல்லை ஏதாவது சொல்லணும்ல. நல்லா தான் இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கலாம். மூதேவி அதை முன்னாடியே சொல்லி தொலை வேண்டியதானே. தின்றதெல்லாம் தின்னுபிட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டிருந்துருக்கலாம். இதெல்லாம் எங்கே போய் இதுலேயும் இந்த கொடுமை என்ன தெரியுமா? புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு போகிற பிள்ளை அக்கா அனுபவிச்சிருக்கோம், நானும் அனுபவிச்சிருக்கேன். இல்லை சொல்ல வர்றது முழுசா கேளுக்கா. ஆமாம் கரெக்ட். வீட்டுக்கே போகிறதில்ல, அப்புறம் எங்கேயும் சமையல் கட்டு போக போகிறது. எல்லா மாமியார்களையும் பார்த்து சொல்கிறேங்க, தயவு செய்து உங்கள் மருமகளை பார்த்து இந்த கேள்விலாம் கேட்காதீங்க, சொல்லாதீங்க இந்த மாதிரிலாம். எல்லா மருமகளுக்கும் என்ன சொல்கிறீங்க? வீட்டுக்கு போனா இங்கே பாருமா, கத்திரிக்காய் இப்படி வெட்டாத, குறுக்கில் வெட்டு, என் பையன் சாப்பிட மாட்டான். வெண்டைக்காய் இப்படி வெட்டாத, நீட்டா வெட்டு, என் பையன் ஏன் குறுக்க வெட்டினா தொண்டையில் இறங்காத? நான் கேட்குறேன். சாதத்தை இன்னும் கொஞ்சம் குழைய விட்டு இடம், என் பையன் பிசைஞ்சு சாப்பிட. எப்படி வச்சாலும் வயிற்றுள்ள தானே போக போகுது. என்ன எனக்கு என்ன கோவம் தெரியுங்களா? இதை விட கொடுமை என்ன தெரியுமா? குழம்பு கடுகு போட்டுட்டு உடனே வெங்காயத்தை போட்டுறணுமா? எங்க மாமியார் சொல்லுது, நான் பார்த்தேன் கடுகு பதில் அடுத்த வாட்டி உன் மூஞ்ச தூக்கி எண்ணெயில விடுறேன்ருச்சு. அவ்வளோ கோவம்.
நீங்களும் மருமகளா இருந்துட்டு வந்தவங்க தானே. எல்லா எல்லாரும் இப்படியே இருந்தா எப்படி தாங்க வாழ்க்கை எப்படி நடத்துறது?
அதானே.
எனக்கு சமைக்க தெரியாதுங்க, உண்மையாவே எனக்கு சமைக்க தெரியாதான். எங்க மாமியார் ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்தாங்க.
இப்போ என்னங்கிற, ஆண்கள்லாம் மனைவி சமைச்சா பாராட்டணும்னு சொல்கிற.
ஆமா.
ஆடியோக்கார் பாராட்டுவீங்களா?
அவரு பாரு நல்ல அவரு பாராட்டுற மாதிரி தெரியல, இங்கே சிரிக்க மாட்டாரு. எவ்வளவு சோக்கு சொன்னாலும் வீட்டுல எப்படி சிரிப்பாரு எனக்கு தெரியல.
இங்கே பாருமா, எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பாராட்டுவார் தெரியுமா?
அப்படியா?
இப்போ சாப்பாட்டில் கல் வந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார்?
சனியனே அப்படி சொல்லுவாரு.
அப்படி சொல்லுவார்ல. ஆனால் என் வீட்டுக்காரெல்லாம் செல்லம் இங்கே வாடா செல்லம் அப்படின்னு கூப்பிட்டு கல்லெல்லாம் பொறுக்கி கையில் கொடுத்து இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ, நம்ம வீடு கட்டும்போது உதவும்னு சொல்லுவார்.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
டேய், நீ இந்த குடும்பத்தை தாண்டா இருக்கிற, என் மகன் தானே உன்னை அறிமுகப்படுத்தினேன்.
ஆனா உண்மையா சொல்லிட்டீங்களா, ஆண்கள் வந்து எப்போ குஷியா இருப்பாங்க தெரியுமா? கல்யாணம் புதுசுல ரொம்ப குஷியா இருப்பான் ஆளு. ஏன்னா அப்பதான் புது மாப்பிள்ளைன்ற கலை வந்திருக்கும், ஒரு ஜாலியா இருப்பாங்க.
ஒரு கில்ஃபான்ஸ்.
நைட்ல உளருவாங்க பாருங்க நம்ம ஆட்கள். இந்த ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஒன்று நடக்கும். அங்கதான் நம்ம ஆண்களுடைய ஒரிஜினலே பார்க்கலாம். நைட்ல உளருவாங்க பாருங்க இருட்டுல. உன் கண்ணு இருக்கே கண் அது திராட்சை மாதிரி, உன் கண்ணு அது ஆப்பிள் மாதிரி. ஒரு 6 மாசம் போட்டுங்களேன், உன் கண்ணு திராட்சை மாதிரி இருக்கு, வந்த பொடி முண்டக்கண்ணிய எப்படி தின்றா பாரு எரு மாடு மாதிரி அப்படியே சொல்லுவாங்க. முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் நான் ஒல்லியா இருக்கும்போது சொல்லுவார், ஏய் கொஞ்சமாவது வெயிட் போடேன் அழகா இருக்கும் அப்படின்னாரு. நான் சரி நம்ம வீட்டுக்காரர் இப்படி சொல்றேன்னு நானும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் பெருத்து, கொஞ்சம் 2 சுத்து தாங்க பெருத்திருக்கேன். இப்போ வந்து சொல்றேன் எதுக்கு எரு மாடு மாதிரி இருக்க, அந்த ஜிம்முக்கு தான் போனா என்னங்கிறாரு. வீட்டில் செய்யற வேலை பார்த்தாது ஜிம்முல வர போய் நான் என்னங்க பண்ண முடியும்? டைலாக் பயங்கரமா. இதை விட இவன் என் தம்பி வந்து சொன்னான், உனக்கு ஏன் தெரியுமாடா இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கு, நீ அக்கா ஒரு ஒரு மேடையை பத்தி நீ நல்லா இல்லைன்னு சொல்ற, அதனால தான் உனக்கு கல்யாணமே ஆகாம இருக்கு. எல்லா கல்யாண மாலையிலையும் பேசுனாங்க. நானும் எல்லா சன் டிவியில் தவறாம பார்ப்பேன். எல்லா கல்யாண மாலையிலும் பேசினா பயப்படலாம், அவனுக்கு மட்டும் கல்யாணமே ஆக மாட்டுதுங்க. நீ நினைக்கணுமா? நான் கேட்குறேன், பெண்கள் மேக்கப் போட்ட தப்பா?
தப்பு இல்லைம்மா.
தப்பு இல்லைல்ல. பெண்கள் மேக்கப் போடலாம், ஏன்னா அழகுக்கு தான் அழகு சேர்க்க முடியும். அலுமினிய குண்டானுக்கெல்லாம் அழகு சேர்க்க முடியாது. அலுமினிய குண்டாவா? அழகு தானே நம்மலாம். ஆனா ஒண்ணுக்கா, நேத்து ப்ரோக்ராமுக்கு போய் மேக்கப் போட்டுட்டு என் பையனை ஆசையா தூக்கணும் பாருங்க, என் பையனுக்கே என்னை அடையாளம் தெரியாம போயிட்டு உத்து உத்து பாக்குறான். என்ன டே அம்மா தாண்டா, சத்தியமா அம்மா தாண்டாங்கிறேன். அவன் மிரண்டு போயிட்டான். நான் அப்புறம் வேற வழி இல்லை, நான் நேற்று ப்ரோக்ராம் காலையில முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மசீதியில் போய் மந்திரிச்சு கூட்டு போனேன்.
அவன் என்னையவே பார்த்து மிரண்டானா பார்த்துக்கங்களேன். ஏன்னா ரொம்ப ஒரு வருஷம் கழிச்சு மேக்கப் போட்டேன்னா ஃபவுண்டேஷன் செட் போச்சா என்னன்னு தெரியல, செட் ஆகலையா என்னன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல நடுவர். ஆனாலும் ஒண்ணு சொல்றேன், என்ன திரை இசை பாடல குடும்பத்தை சார்ந்ததா இருந்தாலும் இந்த மாதிரி இளைஞர்கள் வந்திருக்காங்க இல்லையா, யங்ஸ்டர்ஸ் எங்க ஆரம்பிப்பான் தன்னுடைய வாழ்க்கைய? காதல் ஆரம்பிப்பான்.
ஆமா.
சொல்லாமலே ஒரு சில காதல்கள்லாம் இருக்கு பாருங்க.
ம்.
அப்படி எங்க எழில் ஆரம்பிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கல, நான் தான் ஆரம்பிக்கிற மாதிரி எனக்கு பாட்டு வரது போச்சுன்னா ஒரு வருஷம் கழிச்சு பாடுறது. நான்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.